ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். அது ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சுவையாக வந்து பார்க்க போகிறோம். இது எல்லா விதமான சாப்பாட்டுக்கும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, சப்பாத்தி தோசைக்கு கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மாங்காய் ஊறுகாய் எல்லா பேத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ஆனால் வாங்கி சாப்பிட்ணுன்னு நினைக்கும் போது கடையில் வந்து வாங்கும்போது எப்படி இருக்கும், உப்பு கரிச்சிருக்கும், இல்லைன்னா ஒன்று எண்ணெய் சிக்கு வாடடிக்கும். ஸோ நம்ம ஊறுகாய் அப்படி இருக்கவே இருக்காது. இன்றைக்கி எந்த டேஸ்ட்டில் நம்ம செய்கிறோமோ அதே மாதிரி இது 1.5 வருஷம் வரைக்கும் உங்களுக்கு ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கும். அந்த 1.5 வருஷம் கழித்து பார்த்தாலும் இதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். நான் வந்து இன்றைக்கி எந்த கலப்படம் இல்லாமல் தான் செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு நான் 1.5 கிலோ மாங்காய் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு அதை நல்லா வந்து கழுவிட்டு நம்மளுக்கு கொஞ்சம் பெரிய பீஸு இல்லை பொடி பீஸாக கூட கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு ஒரு 8 மணி நேரம் நல்லா உப்பு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் 8 மணி நேரம் கழித்து நம்ம வந்து கடுகு வெந்தயம் அது ரெண்டையும் சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துக்கிடுவோம், கருகாத அளவுக்கு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம உப்பு போட்டு கிளறி வச்சுருந்த அந்த மாங்காயை எடுத்து இப்போ நம்ம தாளித்து விட்ருவோம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கடாய் வச்சு நான் வந்து 300 கிராம் நல்லெண்ணெய் தான், செக்கில் ஆட்டில் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். வேறு எந்த எண்ணெயும் சேர்க்கக்கூடாது. நல்லெண்ணெய் சேர்த்தா தான் நம்மளுக்கு வந்து சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், புளிப்புத்தன்மை இல்லாமல் இருக்கும் உங்களுக்கு. சேர்த்துட்டு கடுகு இதெல்லாம் போட்டு கருவேப்பிலெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு நம்ம மாங்காயை போட்டு அதில் கொட்டிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தா அந்த கடுகு வெந்தய பொடியை இதோடு சேர்த்துக்கிடுவோம். தேவையான அளவு காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் பொடியும் சேர்த்து போட்டு நல்லா ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருப்போம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உங்களுக்கு உப்பு வேணுமா உப்பு பத்தலைன்றதை பார்த்துட்டு நம்ம போட்டுக்கலாம். நான் வந்து கரெக்டாக உப்பு போட்டதால எனக்கு கரெக்டாக இருக்குது. 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதை நல்லா வந்து ஆற விட்டுட்டு ஒரு ஒயிட் துணி அதை போட்டு நல்லா வந்து 3 நாள்லேருந்து 4 நாள் வரைக்கும் நீங்கள் அப்படியே வந்து கைப்படாமல் எதுவுமே பண்ணாமல் மூடி வச்சிடணும். ஒரு 4 நாள் கழித்து எடுக்கும்போது பாருங்கள், ஊறுகாய் எப்படி நல்லா ஊறி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையும் சூப்பராக இருக்குது. இதில் லைட்டாக பெருங்காயமும் சேர்த்துக்கிட்டோம்னா இன்னும் நல்லா மணமாகவும் இருக்கும். நான் அதை சொல்ல மறந்துட்டேன். இப்போ வந்து நம்ம கஸ்டமர் ஒருத்தர் ஒரு 1/2 கிலோ கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக இதை ரெடி பண்ணது. பாருங்கள், பார்க்குறக்கு ஊறுகாய் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும் ஊறுகாய். இதே மாதிரி உங்களுக்கு ஊறுகாய் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் WhatsApp பண்ணி மெசேஜ் பண்ணி என்னென்னு டீட்டெயிலை கேட்டுக்கலாம். ஊறுகாய் போட முடியன்றவங்களுக்கு நாங்கள் ஊறுகாய் செஞ்சு கொடுக்குறோம். வேணுன்றவங்க மெசேஜ் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.